പ്രിയപ്പെട്ടതെന്നല്ല, എൻ്റെ പ്രാണൻ്റെ പാതി. എനിക്കങ്ങനെ തന്നെ പറയാനാണ് ഇഷ്ടം. ഞങ്ങൾ തമ്മിലുള്ള ബന്ധമെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പ്രവചനാതീതമാണ്. ഒരുപാട് കഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ട്, അനുഭവിച്ചിട്ടുണ്ട്. ഒരുപാട് അവൾ സഫർ ചെയ്ത് ഒറ്റയ്ക്ക് പൊരുതി കയറി വന്ന പെണ്ണാണ്. തുമ്പയും തുളസിയും കുടമുല്ലപ്പൂവും.
வெளிநாட்டுல வேலை செய்யற ஒரு பெண்ணோட தலையெழுத்து ஒரு கையெழுத்துனால மொத்தமா மாறிடுச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா? அந்த பெண்ணோட வாழ்க்கை மட்டும் இல்ல, அந்த பெண்ணை நம்பியிருந்த மொத்த குடும்பத்தோட வாழ்க்கையும் டோட்டலா வந்து மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணன்னு தெரியாம கதிகலங்கி போய் நிற்காங்க நிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இனி நான் வந்து என்னோட ரெண்டு மக்களோட சொந்த ஊர்ல சொந்த வீட்டுல சந்தோஷமா வாழ போறேன். ஒரே ஒரு கையெழுத்து போட்டா எனக்கு கன்ஃபார்மான கவர்மெண்ட் ஜாப் போஸ்டிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ ஒரு கையெழுத்து போட மூணு நாள் பர்மிஷன் கொடுங்கன்னு லண்டன்ல நர்ஸா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கேரளாவை சேர்ந்த ரஞ்சிதா அப்படின்ற பெண் மூணு நாள் லீவ்ல சொந்த ஊரான கேரளாக்கு வந்திருக்காங்க. சொந்த வீடு கட்டுறதுக்கான கட்டுமான பணி, அப்புறம் அரசு வேலைக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் இனி வந்து இதுதான் என்னோட வெளிநாட்டு பயணம், வந்து இதுதான் கடைசி பயணம், இனி நான் எங்கேயும் போக மாட்டேன், இனி நான் உங்க கூட தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகள்கிட்டையும் மகன்கிட்டையும் சொல்லிட்டு லண்டனுக்கு பிளைட் ஏறி இருக்காங்க ரஞ்சிதா. சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்ன அம்மா, இனி எங்கேயுமே நான் போக மாட்டேன்னு சொன்ன அம்மா வந்து எப்ப வருவாங்க அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிற ரஞ்சிதாவோட மக்கள்கிட்ட இப்ப என்ன சொல்லி ஆறுதல் படுத்தன்னு தெரியாம மொத்த கேரளாவும் கதிகலங்கி போயிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நேத்து நடந்த விபத்துக்கு இரையானதுல ரஞ்சிதாவும் ஒருத்தர். கேட்கவே முடியாத மனசை அறுக்கிற இந்த அழுகுரல் யாரோடது தெரியுமா? பத்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற ரஞ்சிதாவோட மகனோடதும் ஏழாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற இளைய மகளோடதும். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டம் கோலஞ்சேரி புல்லாடு பகுதியை சேர்ந்தவங்க தான் ரஞ்சிதா. அம்மா தன்னோட ரெண்டு குழந்தைகள் தான் ரஞ்சிதாவோட உலகம். ரஞ்சிதாவோட அப்பா சில வருடங்களுக்கு முன்பு மரணமடைஞ்ச நிலையில அம்மாவையும் தன்னோட மக்களையும் ரஞ்சிதா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட். சிங்கிள் மதரான ரஞ்சிதா எப்படியாவது ரெண்டு மக்களையும் நல்லா படிக்க வச்சிடணும், அம்மாவை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்றதுனாலதான் ஓடி ஓடி வேலை செஞ்சிருக்காங்க. பொருளாதார ரீதியா ஒரு ஸ்டெப்பாவது ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி வச்சிட மாட்டோமா, ஒரு ஸ்டெப் முன்னேறிட மாட்டோமா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சதுமே. சோ லண்டன்ல நர்ஸா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் வெளிநாட்டுல வேலை செஞ்சிருக்காங்க. லண்டன்ல வேலை செஞ்சது கிட்டத்தட்ட ஒன்பது மாசம்னு சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி ஓமன்ல இருந்ததா சொல்றாங்க. இதுக்கு இடையில தான் கவர்மெண்ட் ஜாபுக்கும் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ அதுக்கான எக்ஸாம்லாம் எழுதி அதுல பாஸும் ஆகி கடைசி கட்டம், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு வெயிட் பண்ணுவாங்கல்ல, அந்த தருணத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ரஞ்சிதா. ரஞ்சிதாவோட கனவே சொந்தமா வீடு கட்டணும் அப்படின்றதுதான். வீடு கட்டுற வேலையும் தொடங்கி ஆல்மோஸ்ட் அறுபது பர்சன்டேஜ் வீட்டோட வேலையும் முடிஞ்சிருச்சு. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, அதுதான் ரஞ்சிதா வந்து சொந்தமா அவங்களோட சொந்த வருமானத்துல சம்பாதிச்சு கட்டின வீடு. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீட்டுல தான் அவங்க வந்து குடியேறணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல தான் லண்டன்ல இருக்கிற ரஞ்சிதாக்கு கேரள கவர்மெண்டோட கவர்மெண்ட் ஜாபும் கிடைக்குது. அதுக்கான அந்த அப்பாயின்மெண்ட்கான ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ்க்கு அப்ளை பண்ண சொல்றாங்க. ஸோ அதுக்காக கடந்த மாசம் கேரளா வந்த ரஞ்சிதா வந்து கேரளா அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு கோலஞ்சேரி அரசு மருத்துவமனையில, அதாவது இவங்க வீடு இருக்கிற சொந்த ஊர் பக்கத்திலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில தன்னோட வேலையை உறுதி செய்யறதுக்காக கொடுக்க வேண்டிய எல்லா ஆவணங்களையும் போட வேண்டிய கையெழுத்து எல்லாத்தையுமே போட்டுட்டு சீக்கிரமே சொந்த ஊர்ல வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன திருப்தியா லண்டனுக்கு போயிருக்காங்க. ஆனா ரஞ்சிதாவோட கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, அவங்க அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கான ப்ராசஸ்க்கு அவங்களோட ஆவணங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அப்படி கொடுக்கப்பட்ட ஆவணங்கள்ல ஒரே ஃபார்ம்ல இவங்களோட ஒரே ஒரு சைன் மட்டும் மிஸ்ஸிங். அவங்க கொடுக்க வேண்டிய கொடுத்த ஃபார்ம்ல இவங்க போட வேண்டிய ஒரு சைன் வந்து இவங்க போடாம விட்டுருந்துருக்காங்க. ஸோ அந்த சைனை போடுறதுக்காக, அந்த சைனை போட்டாதான் இவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இவங்களுக்கு வரும், அந்த ப்ராசஸ்க்கான அடுத்த ஸ்டெப்பே நகருன்ற மாதிரியான சுச்சுவேஷன். ஸோ இந்த சைன் போடுறதுக்காக எனக்கு ஒரு மூணு நாள் பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் பர்மிஷன் கேட்டுட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ரஞ்சிதா கேரளா வந்திருக்காங்க.
ഫയല് സെൽഫ് അറ്റസ്റ്റഡ് എഴുതി വിട്ടില്ല എന്നും പറഞ്ഞുകൊണ്ട് അത് റിജക്റ്റ് ചെയ്യാൻ തുടങ്ങി. ഞാൻ അവൾ ഓടി വന്നത് അത് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് വന്നതാണ്.
ஸோ இங்க வந்து அவங்க வீடு கட்டுற வேலையும் பார்த்துட்டு அந்த சைன் போட வேண்டிய மிஸ் ஆன ஃபார்ம்ல சைனும் போட்டுட்டு இங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு போறாங்க. இப்ப நான் போறதுதான் கடைசி பயணமா இருக்கும், என்னோட வெளிநாட்டு பயணம் இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் நான் சொந்த ஊர்ல சொந்த வீட்டுல, நான் கட்டின சொந்த வீட்டுல, அதுவும் என்னோட மக்கள் கூட, ஆஹ் மகள் கூடயும் மகன் கூடயும் வந்து சந்தோஷமா இருக்க போறேன். சீக்கிரமே நான் வந்துருவேன். ஸோ நான் ப்ராப்பரா அங்க போயிட்டு என்னோட வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க.
ട്രെയിൻ മാർഗം നെടുമ്പാശ്ശേരിക്ക് പോവുകയും നെടുമ്പാശ്ശേരിയിൽ നിന്ന് ചെന്നൈക്ക് പോവുകയുമായിരുന്നു.
அதுவும் அவங்க லண்டன் கிளம்புறதுக்கு முந்தைய நாள் வந்து நைட்டு ரொம்ப நேரம் தூங்காம தன்னோட மகள் கூடயும் மகன் கூடயும் ரொம்ப நேரம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்ததா சொல்லப்படுது. ஆனா இப்போ ரஞ்சிதா உயிரோட இல்லை. அம்மா சீக்கிரம் வந்துடுவாங்கன்னு சந்தோஷமா வழி அனுப்புன மகளுக்கும் மகனுக்கும் என்ன ஆறுதல் சொல்லன்னு தெரியாம ரஞ்சிதா குடும்பத்தை சேர்ந்தவங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. நினைச்சு பாருங்களேன், ஆல்ரெடி வெளிநாட்டுல வேலை பார்த்ததுனால கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல தன்னோட குடும்பத்தை பிரிஞ்சிருந்திருக்காங்க ரஞ்சிதா. சோ இனி வந்து சந்தோஷமா இருக்க போறோம், கவர்மெண்ட் ஜாபும் கிடைச்சிருச்சு, சொந்த வீடு கனவும் ஆல்மோஸ்ட் நடந்துருச்சு, இதுதான் கடைசி வெளிநாட்டு பயணம்னு நினைச்சு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்ட ரஞ்சிதாக்கு அதுவே மொத்தத்துக்குமான இறுதி பயணமா அமைஞ்சிருக்கு. அடுத்த மாசம் ஓணம் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த மாசம் எண்டுக்குள்ள வீட்டோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள அம்மாவையும் மக்களையும் அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடணும். இப்ப இருக்கிறது சின்ன வீட்டுல இருக்காங்க. சோ அடுத்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நம்ம வந்து சொந்த வீட்டுல ஷிஃப்ட் பண்ணிடணும். இப்ப நம்ம நார்மலா பால் காய்ச்சி ஒரு மாதிரி அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனா அதை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க ரஞ்சிதா. ஆனா அது நடக்காமலே போயிருச்சு. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு ட்ரை பண்ணாங்க, ஜாப் கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு நாள் கூட அவங்களால கவர்மெண்ட் ஜாபுக்கு வேலைக்கு போக முடியல. சொந்தமா சம்பாதிச்சு சொந்த வீடு கட்டணும்னு நினைச்சாங்க, அதையும் சாதிச்சுட்டாங்க. ஆனா ஒரு நாள் கூட அவங்க கட்டின சொந்த வீட்டுல ஸ்டே பண்ண முடியல. சோ ரஞ்சிதா வந்து நோ மோர் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. பட் ப்ராப்பரா ஆதாரத்தோட ரஞ்சிதாவோட உடல் வந்து அவங்க உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கணும் அப்படின்றதுனால டிஎன்ஏ பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால ரஞ்சிதாவோட இளைய சகோதரன் வந்து இன்னைக்கு அகமதாபாத் போயிருக்காரு. சோ அவரோட டிஎன்ஏ மேட்ச் ஆனதுக்கு அப்புறம் ரஞ்சிதா உடலை கொடுப்பாங்க. ஆனா டிஎன்ஏ ரிசல்ட் கிடைக்க கிடைக்க கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்றதுனால இப்ப மொத்த கேரளாவுமே சோகத்துல மூழ்கி இருக்கு. கவுன்சிலர்ல இருந்து அமைச்சர் வரைக்கும் ரஞ்சிதா வீட்டுக்கு போய் ரஞ்சிதா அம்மாக்கும் மகளுக்கும் மகனுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சோ ஸ்டார்டிங்ல ஒரு அழுகிற சத்தம் கேட்டீங்க இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ரஞ்சிதாவை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பார்க்க, அவங்க குடும்பத்தினரை பார்க்க சில பேர் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க கதறி எழுத காட்சியை பார்க்க முடியல, அவ்வளோ வேதனையும் வலியும் ஏற்படுத்துது. யார்கிட்ட ரஞ்சிதாவை பத்தி கேட்டாலுமே அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க கூட ஒர்க் பண்ணவங்களாகட்டும், இல்ல அவங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருப்பாங்களா அவங்கள்ட்ட கேட்டா கேட்டாலுமே அவங்க சொல்ற ஒரே பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க பாக்குற போட்டோஸ்ல ரஞ்சிதா சிரிச்சமா சிரிச்ச முகமா இருக்காங்க இல்லையா, அதுதான் அவங்களோட இயல்பே. அவங்க போட்டோக்குன்னு சிரிக்கல, அவங்க எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, எப்போதுமே பாசிட்டிவா இருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க.
പ്രിയപ്പെട്ടതെന്നല്ല, എൻ്റെ പ്രാണൻ്റെ പാതി. എനിക്കങ്ങനെ തന്നെ പറയാനാ ഇഷ്ടം. ഞങ്ങൾ തമ്മിലുള്ള ബന്ധമെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പ്രവചനാതീതമാണ്. ഒരുപാട് കഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ട്, അനുഭവിച്ചിട്ടുണ്ട്. ഒരുപാട് അവൾ സഫർ ചെയ്ത് ഒറ്റയ്ക്ക് പൊരുതി കയറി വന്ന പെണ്ണാണ്.
பட் நினைச்சு பாருங்க, ஒரு கையெழுத்து போடணும்னு வந்த ஒரு பெண், அதுவும் மொத்த குடும்பத்தையும் தன்னோட தோல்ல சுமந்து தூக்கி ஆஹ் நகர்ந்துகிட்டு இருந்த ஒரு பெண்ணோட பயணம் வந்து ஒரு கொடூரமான நிலையில அந்த இறுதி பயணமா அமைஞ்சிருக்கு அப்படின்றத யாராலையுமே ஏத்துக்க முடியாது.